Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த rrb கொஸ்டின் டவுட்டாக கேட்டிருக்காங்க. ஸோ இது rrb ssc எக்ஸாம்லாம் எதிர்பார்க்கலாம். profit and lossலேருந்து தான் இதுக்கு சூப்பரான ஷார்ட்கட் இருக்குது. அதே போல் அந்த ஷார்ட்கட்டை கொஸ்டின் கேட்டால் அப்படி எப்படி மாடிஃபை பண்ணலாங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது நல்லா கிளியராக தெரிஞ்சுக்கிற மாதிரி நார்மல் மெத்தடையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா கவனமாக நீங்கள் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டினை கவனிங்க. ஒரு படுக்கையை எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்துக்கு விற்றதால் ஏற்படும் லாப மதிப்பானது அதை ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு விற்றதால் ஏற்படும் இழப்பின் மதிப்பை விட இருபத்தைந்து சதவீதம் அதிகம் எனில் அதில் இருபது சதவீத லாபம் பெற அதனை விற்பனை விலையை கா ரூபாயில் காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ கொஸ்டினில் கொடுத்துருக்க டேட்டா என்ன? அதாவது ஃபர்ஸ்ட் எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஒரு அமௌண்ட்டுக்கு விற்றுருக்காங்க. ஓகேவா? ஸோ அதில் வந்து ஒரு லாபம் ஏற்படுது. அப்போது அதோட ஒரிஜினல் அமௌண்ட் என்ன அப்படிங்கிறது தெரியாது. அந்த ஒரிஜினல் அமௌண்ட்டை விட எக்ஸ்ட்ரா தான் இந்த எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சுக்குன்னு விற்று விற்றுருக்காங்க. அதாவது விற்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு இருக்கும், அதுதான் லாபம்னு நம்மளுக்கு தெரியும். ஓகே, அதே போல் அதே அசல் அமௌண்ட்லேருந்து ஒரிஜினல் அமௌண்ட்லேருந்து கம்மியாக ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு தான் விற்றாங்க. அப்போ விற்றதுனால நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். நம்ம நஷ்டம் என்ன பண்ணுவோம்? அந்த ஒரிஜினல் அமௌண்ட்டில் இருந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழை மைனஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன அமௌண்ட் வருதோ அதுதான் நஷ்டம். ஓகேவா, புரியுதுங்களா? அப்போ நம்மளுக்கு ஒரிஜினலாக அந்த என்ன அமௌண்ட்டுங்கிறது தெரியாது. ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு விற்றதால் ஏற்படக்கூடிய நஷ்ட மதிப்பின் இருபத்தைந்து சதவீதத்தை விட அதிகம். எது வந்து அதிகம்? இந்த லாபத்துக்கு ஒரு அமௌண்ட்டு கிடச்சிருக்கும்ல, அந்த அமௌண்ட்டுங்கிறது நஷ்டத்துக்கு ஏற்பட்ட அமௌண்ட்டோட ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் அதிகம். ஓகேவா? ஸோ இதுதான் நீங்கள் மெயினாக புரிஞ்சுக்க வேண்டியது. இதுக்கு அடுத்தது இருபது சதவீத லாபம் பெறணும்னா விற்பனை விலையை எவ்வளவுக்கு இருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு சூப்பரான ஷார்ட்கட் இருக்குது. இப்போ நம்ம அமௌண்ட் ஒரிஜினல் அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியாது, அந்த ஒரிஜினல் காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த காஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறத நூறு சதவீதம் எடுத்துக்குவோம். இப்போ ஃபைனலாக எத்தனை சதவீத லாபம் பெறணும்? இருபது சதவீத லாபம் பெறணும் அப்படின்னா செல்லிங் ப்ரைஸோட பர்சன்டேஜ் எவ்வளோ வரும்? நூற்றி இருபது பர்சன்டேஜ். அதாவது காஸ்ட் ப்ரைஸ் நூறு சதவீதம்னா அதை விட ஒரு இருபது சதவீத லாபம் இருக்கணும்னா நூற்றி இருபது சதவீதம்னு இருக்கணும். ஓகே, இதுதான் ஷார்ட்கட்டு. ஃபஸ்ட்டு கொஸ்டினாக நல்லா தெளிவாக அவங்க கொடுத்துருக்க டேட்டாவை புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஷார்ட்கட் நம்ம பார்க்குறோம். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணிங்கன்னா என்ன வரும்? நீங்கள் இருபதாலே அடிச்சு கொடுத்தா அஞ்சு is to ஆறு அப்படின்னு வரும். ஓகேவா? இப்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ஆப்ஷனில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? இந்த இருபது சதவீத லாபம் பெற விற்பனை விலை எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு தானே கேட்டிருக்காங்க. அப்போது இந்த விற்பனை விலை அப்படிங்கிறது ஆறோட மடங்கா இருக்கணும். ஏன்னா செல்லிங் ப்ரைஸ் வந்து எத்தனை நூற்றி இருபது பர்சன்டேஜ் இருக்கணும்னா ஆறோட மடங்கா இருக்கணும். இப்போ ஆறோட மடங்கா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் அழகா நீங்க தெரிஞ்சுக்க முடியும், அல்லது டிவிசபிள் ரூலை வச்சும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? இப்போ மொதல் விஷயம், நீங்க யாராவது வாய்ப்பாடே நீங்க கவனிங்க.
ஆறாவது வாய்ப்பாக நீங்கள் மல்டி பண்ண ஓர் ஆறு ஆறு, இரு ஆறா பன்னெண்டு, மூவாயிரம் பதினெட்டு, நாலாயிரம் இருபத்தி நாலு, ஐயாயிரம் முப்பது, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா எல்லாமே ஈவன் நம்பர் தான். அப்போ ஆறோட மடங்கு எப்பயுமே ஈவன் நம்பர் தான் வரும். அப்போ அதுலேருந்தே நீங்கள் ஆட் நம்பர் வரக்கூடிய ஆப்ஷன் வராது அப்படிங்கிறத அழகாக நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஆட் நம்பர் வரக்கூடியது வரவே வராது. புரிஞ்சா? அப்போ ரெண்டு ஆப்ஷனும் அழகாக நம்ம எலிமினேட் பண்ணிடுறோம். இப்போ நம்மளுக்கு டவுட் இருக்கும், என்ன அப்படின்னா ஆப்ஷன் பியா அல்லது ஆப்ஷன் டியா அப்படின்ட்டு. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆறோட டிவிசபிள் ரூல் அப்ளை பண்ணலாம். ஏன்னா ஒரு நம்பர் ஆறோட மடங்கா இருக்கு அப்படின்னா அந்த நம்பர் ஆறால முழுமையாக டிவைட் ஆகணும். ஸோ டிவைட் ஆனிச்சு அப்படின்னாவே அது ஆறோட மடங்கு நம்ம சொல்லல. ஸோ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்கும்போது ஆறோட டிவிசபிள், நான் டிவிசபிள் ரூல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்க்குலாம் சூப்பராகவே யூஸ் ஆகும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஆறோட டிவிசபிள் ரூல் என்ன? அந்த நம்பர் ரெண்டாலையும் டிவைட் ஆகணும், மூணாலையும் டிவைட் ஆகணும். ஓகே, இந்த ரெண்டாலையும் இந்த ரெண்டு நம்பராலையும் டிவைட் ஆனிச்சுன்னா மட்டும்தான் அது ஆறால டிவைட் ஆகும். இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டாலா டிவைட் ஆகுமான்னு பார்க்கலாமா? ரெண்டுமே ஈவன் நம்பர் தான், லாஸ்ட்ல ஈவன் நம்பர், அதனால ரெண்டால டிவைட் ஆகும். ஓகேவா, ரெண்டால டிவைட் ஆகும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆப்ஷன், அதாவது இந்த ஆப்ஷன் இந்த ஆப்ஷன் வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தது மூணால டிவைட் ஆகுமாங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். மூணால் டிவைட் ஆகுதான்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். மூணால டிவைட் ஆகிறதுக்குரிய ரூல் என்ன? அந்த நம்பரோட கூடுதல் மூணால டிவைட் ஆகுது. அப்போ ஆறு ப்ளஸ் நாலு பத்து, பத்து ப்ளஸ் நாலு பதினாலு, பதினாலுங்கிற நம்பர் மூணால டிவைட் ஆகுமா? டிவைட் ஆகாது. அப்போ இதுல இருந்தே ஆப்ஷன் பியும் வராது, ரெண்டாவது ஆப்ஷன் வராது, ஆப்ஷன் டி மட்டும்தான் அதற்கான சரியான ஆன்சர்னு அழகாக நம்ம சூஸ் பண்ணிடலாம். ஓகேவா? சார் இது டிவைட் ஆகுமா? அதே ரூலை தான் அப்ளை பண்ணுங்க. கொடுத்துருக்கிறதுல ஆறாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. ஆறு ப்ளஸ் நாலு பத்து, பத்து ப்ளஸ் ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டுங்கிறது மூணால் டிவைட் ஆகும். அப்போது இந்த ஒரு நம்பர் மட்டும்தான் ஆறால் டிவைட் ஆகுது. ஸோ அப்போ இதுதான் ஆறோட மடங்கு, ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஷார்ட்கட் உங்களுக்கு புரியுதா? ஸோ கொஸ்டினை எவ்வளோக்குள்ள நான் தெளிவாக புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் நல்லா தெளிவாக கவனிங்க. ஸோ இதை ரொம்ப முக்கியமானது. ஓகேங்க சார், அப்போது ரெண்டு ஆப்ஷனில் வந்துட்டு ஆறோட மடங்கு வந்தால் என்ன பண்ணுறது? இதுதான் வந்து கேள்வியாக இருக்கும், அடுத்தடுத்தது டவுட்டாக வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஷார்ட்கட்டை எப்படி மாடிஃபை பண்ணலாம் அப்படின்னா, ஏதாவது ரெண்டு ஆப்ஷன் மூணு ஆப்ஷன் இருந்தால் இங்கே கொடுத்துருக்க இப்போ நம்மளுக்கு எந்த இருபது சதவீத லாபம் அப்படின்னா நூற்றி இருபது சதவீதமாக எடுத்தோமா? அப்போது கொடுத்துருக்க நம்பர் நூற்றி இருபது சம நூற்றி இருபது பர்சன்டேஜுக்கு சமம். ஓகேவா? இப்போ நாலாயிரத்தி அறுபத்தி சாரி ஆறாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுனா அது நூற்றி இருபது சதவீதம் சமம். அதுலேருந்து நீங்கள் நூறு சதவீதங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சாகணும். ஓகேவா? இப்போது இந்த நூறு சதவீதங்கிறது தான் அசல் அமௌண்ட்டு. அப்போது கொஸ்டினை நீங்கள் நல்லா புரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா அசல் அமௌண்ட் என்ன, ஃபஸ்ட்டு என்ன அமௌண்ட் இருக்கோ இதான் அசல் அமௌண்ட் அப்படின்னா இந்த அமௌண்ட்ல இருந்து எவ்வளோ விற்றுருக்காரு, இந்த அமௌண்ட்டை நீங்கள் மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணீங்கன்னா அதுதான் அவரோட லாபம். ஃபஸ்ட்டு கண்டிஷனில் அவரோட லாபம். இப்போ லா லாபம் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிடுவீங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பாருங்க, இந்த அமௌண்ட்டுக்கு வித்துட்டாரு, ரெண்டாவது கண்டிஷன். அப்போ இந்த அசல் அமௌண்ட்ல இந்த அமௌண்ட்டுக்கு மைனஸ் பண்ணீங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும், அது வந்து நஷ்டம். ஏன்னா இழப்புன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல, நஷ்டம். அந்த நஷ்டமும் ப்ளஸ் அந்த நஷ்டத்தில் இருபத்தஞ்சு சதவீதம். அப்போ இந்த லாப மதிப்புங்கிறது என்ன, அந்த இழப்பின் மதிப்பை விட இருபத்தஞ்சு சதவீதம் அப்படின்னா இழப்பின் மதிப்பையும் போடணும், ப்ளஸ் அந்த இழப்பின் மதிப்போட இருபத்தஞ்சு சதவீதத்தை நம்ம நோட் பண்ணணும். இந்த வேல்யூக்கு சமமானதான் இந்த லாப மதிப்பு. இந்த பாயிண்ட்டை தான் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இது இதை நீங்கள் அப்படியே நீங்கள் கொடுத்துருக்க நம்பரில் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈக்குவலாக வருதா, இந்த லாப அமௌண்ட்டும் இது ரெண்டும் சேர்ந்த அமௌண்ட்டும் ஈக்குவலாக வருதா அப்படிங்கிற நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா அதான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகே சார், எங்களுக்கு நார்மல் மெத்தடில் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதையும் கிளியராக சொல்கிறேன். இந்த மூணுமே நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி தான், இப்போ நான் ரெண்டாவது கான்செப்டில் சொன்னது தான், அதை புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற அமௌண்ட்டு, இந்த அமௌண்ட்டு தானே மென்ஷன் பண்ணுறாங்க, எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு விற்பதால் லாப மதிப்பானது. அப்போ லாபம் அப்படிங்கிறதுக்கு பேசிக்காக நம்ம என்ன சொல்லுவோம், விற்ற விலை தான் அதிகமாக இருக்கும், விற்ற விலை மைனஸ் அடக்க விலை, அதாவது selling price minus cost price நம்ம சொல்லுவோம். ஓகேவா? காஸ்ட் ப்ரைஸை விட செல்லிங் ப்ரைஸ் அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சுங்கிறது என்ன, விற்றதால் அப்படின்னா செல்லிங் ப்ரைஸ். அப்போது ப்ராஃபிட் ஈக்குவல் டு எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு மைனஸ் காஸ்ட் ப்ரைஸ். ஓகேவா? நீங்கள் காஸ்ட் ப்ரைஸை எக்ஸ்னு வச்சாலும் சரி, இதை எப்படியே வச்சாலும் சரி, இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். அடுத்து ரெண்டாவது கவனிங்க, இப்போ நான் சொன்னதான், அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு விற்றதால் ஏற்படும் இழப்பின் மதிப்பு. அப்போது நம்மளுக்கு லாஸ் அப்படிங்கிறது எப்படி வரும், நஷ்டம் அப்படிங்கிறது அடக்க விலை தான் அதிகமாக இருக்கும், விற்ற விலை கம்மியாக இருக்கும். ஓகேவா? சப்போ லாஸ் அப்படிங்கிறது cost price minus selling price. Value என்ன, இங்கேயும் செல்லிங் ப்ரைஸ் தான். அப்போ காஸ்ட் ப்ரைஸ் நம்மளுக்கு என்னன்னு தெரியாது, மைனஸ் செல்லிங் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஓகேவா? ஸோ இதுதான் லாஸு, இது ரெண்டாவது. ஓகே, இப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த என்ன விஷயம், அந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது லா இழப்பின் மதிப்பை விட இருபத்தஞ்சு சதவீதம் அதிகம்னு சொன்னதுனால இந்த மாதிரி நீங்கள் இழப்பில் தான் இருபத்தஞ்சு சதவீதம் அதிகம். அப்போது இந்த லாஸ் எவ்வளோ வேல்யூ இருக்கோ அதில் இருபத்தஞ்சு. இதை நீங்கள் என்ன கொஞ்சம் சிம்ப்ளை பண்ணணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இதை நீங்கள் அடிச்சு கொடுங்க, ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சா நான் நூறு. அப்போது எல்லு நீங்கள் காமனாக எடுத்துட்டிங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் பை ஃபோர்னு இருக்கும். இதவே இன்னும் நீங்கள் சிம்ப்ளை பண்ணீங்கன்னா, உள்ளே சிம்ப்ளை பண்ணால் ஒரு நாள் நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. அப்போது எல் ஆஃப் ஃபைவ் பை ஃபோர்னு இருக்கும். ஓகேவா? இதுலையுமே நீங்கள் இந்த நாலு அப்படிங்கிறத இங்கே நீங்கள் மல்டிபிள் கொண்டு வந்துடலாம். மல்டிபிள் கொண்டு வந்தீங்கன்னா four P equal to five எல்னு இருக்கும். இதுதான் ஃபைனல் வேல்யூ. ஓகேவா? ரைட். இப்போ நீங்கள் இந்த four P equal to five five L அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கல்ல, இந்த இதில் தான் பி அப்படிங்கிற இடத்துல இந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணணும், எல் அப்படிங்கிற இடத்துல இந்த வேல்யூ நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணணும். இதை சப்ஸ்டிட் பண்ணிட்டு ஒன் பை ஒன்னாக நீங்கள் சிம்ப்ளை பண்ணிட்டீங்கன்னா ப்ராஃபிட் கிடச்சிரும். அதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் என்ன, இந்த மாதிரி இருபது சதவீதம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ பாருங்கள், ஃபோர் பி அப்படின்னு தானே. அப்போ ஃபோர் ஆஃப் பி வேல்யூ எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு மைனஸ் சிபி அப்படிங்கிறத எக்ஸ்னே எடுத்துக்கலாமா? அப்போ இங்கே என்ன வரும்? எக்ஸ்னே வச்சுக்கலாம். ஈக்குவல் டு அதே போல் five times of loss. Loss வந்து என்ன, இங்கே நம்ம எக்ஸ்ன்னு மாற்றிட்டோமா? எக்ஸ் மைனஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இப்போ ஃபோரால் உள்ள மல்டி பண்ணணும். நாலஞ்சா இருபதுக்கு ஜீரோ பேலன்ஸ் ரெண்டு, நாலு நாங்கள் பதினாறு ரெண்டு பதினெட்டுக்கு எட்டு பேலன்ஸு ஒன்று, எட்டு எட்டு நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு ஒன்று முப்பத்தி மூணு பேலன்ஸ் மூணு, நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு மூணு முப்பத்தி அஞ்சு மைனஸ் ஃபோர் எக்ஸ். ஓகே, இந்த எக்ஸ் ரெண்டுக்குமே காமனாக ரெண்டு இடத்தையும் மல்டி பண்ணணும். அதே போல் தான் ஃபைவ் எக்ஸ்ன்னு வரும். மைனஸ் அஞ்சால் மல்டி பண்ணணும். ஐயாயிரம் முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு பேலன்ஸு மூணு, எட்டு நாற்பது மூணு நாற்பத்தி மூணுக்கு மூணு பேலன்ஸ் நாலு, ஐயொம்பதா நாற்பத்தஞ்சு நாலு நாற்பத்தொம்போதுக்கு ஒம்பது பேலன்ஸ் நாலு, ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது. ஓகேவா? ஸோ ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இப்போது மைனஸ் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சை இந்த சைடு ப்ளஸ்ன்னு மாற்றிருங்க, ஏன்னா ப்ளஸ்ஸாக மாறிடுமா. அப்போ ப்ளஸ் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இந்த minus four x equal to இந்த சைடு போகும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ five x plus four x என்ன ஆகும்? நைன் எக்ஸ்ன்னு வரும். ஓகே, ஃபஸ்ட்டு இதை ரெண்டையும் ஆட் பண்ணிடணுமா? ஆட் பண்ணீங்க அப்படின்னா சரி நமக்கு தேவையில்லை. அடுத்தது ஆட் பண்ணிங்கன்னா அஞ்சு பதினொன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் ஒன்று, இங்கே பதிமூணுக்கு மூணு பேலன்ஸ் ஒன்று, இங்கே பதினஞ்சுக்கு அஞ்சு பேலன்ஸ் ஒன்று நாலு. அப்போது நாற்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சுங்கிறது நைன் எக்ஸுக்கு சமம். இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ ஓர் ஒம்பது ஒம்பது, இங்கே ஐம்பதா நாற்பத்தஞ்சு, இங்கே மூணு மட்டும்தான் இருக்குது. ஒரு ஜீரோ சேர்த்துட்டு முப்பத்தொன்று எடுத்துக்கணும். முப்பத்தொன்னு பார்த்தீங்கன்னா மூவொம்பதா இருபத்தி ஏழு, முப்பத்தி ஒன்றில் இருபத்தேழு பர்சன்ட் பேலன்ஸ் நாலு, நாற்பத்தஞ்சுனா ஒம்பத்தஞ்சா நாற்பத்தி அஞ்சு. அப்போது இந்த எக்ஸுங்கிறது என்னது? எக்ஸுங்கிறது நம்ம என்னென்னு வச்சுருக்கோம்? காஸ்ட் ப்ரைஸ் தான் வச்சுருக்கோம். அப்போது காஸ்ட் ப்ரைஸ் தான் நம்மளுக்கு ஐயாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஓகேவா? இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க.
நம்ம அடுத்தது நம்மளுக்கு இருபது சதவீத லாபம் கிடைக்கணும் தானே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்போ டேரெக்டாக நம்ம காஸ்ட் ப்ரைஸ்லேயே இருபத்தி இருபது சதவீதம் என்னன்னு பார்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காஸ்ட் ப்ரைஸ் என்ன? காஸ்ட் ப்ரைஸ் தான் நம்ம நூறு சதவீதம்னு எடுத்துக்குவோம். அந்த நூறு சதவீதத்தோட மதிப்பு என்ன? ஐயாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. காஸ்ட் ப்ரைஸோட மதிப்பு ஐயாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இதிலிருந்து இருபது சதவீதம் என்னன்னு பாருங்க. இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபது அஞ்சு இருபதா நூறு. அப்போது ஓரஞ்சு அஞ்சு, இங்கேயும் ஓரஞ்சு அஞ்சு, ஜீரோ சேர்த்துக்கலாம். மறுபடியும் மூணு தான் இருக்கும், அதுக்கும் ஜீரோ சேர்த்து முப்பத்தஞ்சு எடுத்துட்டோம்னா ஏழஞ்சா முப்பத்தஞ்சு. அப்போ இருபது சதவீதங்கிறது ஆயிரத்தி ஏழு. அப்போது நம்ம ஐயாயிரத்தி முப்பத்தி அஞ்சையும் ஆயிரத்தி ஏழையும் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் அஞ்சு அஞ்சு ப்ளஸ் ரெண்டு பன் சாரி அஞ்சு ப்ளஸ் ஏழு பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, இங்கே நாலு வரும், ஜீரோ ஆறு வரும். ஆறாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிடச்சிருச்சா? ஸோ ஆறாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்கள், இவ்வளோ ஒர்க் இருக்குது. ஸோ ஷார்ட்கட்டையும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும், அதே டயத்தில் நார்மல் மெத்தட் தெரிஞ்சுக்கணும். வேறு வழி இல்லை, நம்ம நார்மல் மெத்தட் நம்மளுக்கு புரியுது அப்படின்னா அதுபடியே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஃபாஸ்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சணும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் நல்லா புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக அதை ஃபஸ்ட் டைமே எடுத்துகிட்டேன், வாய்ஸ் அது பிரேக் ஆகிருக்கு, எனக்கு சரியாக தெரியலை, நான் கவனிக்காம விட்டுட்டேன். ஸ்டூடெண்ட் தான் மென்ஷன் பண்ணாங்க, thank you. Okay, இது ஸ்டூடெண்ட் டவுட் கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். அதே போல் மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் நிறையா எக்ஸாம்லேயே வந்து என்னென்ன கேள்வி இருக்காங்களோ ஸோ அதெல்லாம் டவுட் அப்புறம் கிளியர் பண்ணலாம். ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம TNPSCல இந்த மாதிரி யோசிக்கிற அளவுக்கு கொஸ்டின்லாம் வந்துடலாம். அதனால எல்லா ஆங்கிளில் இருந்தும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.